மனசுனால எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது, நான் டீப்பாக ஏதாவது யோசிக்கிறேன். இந்த மனம் வந்து எப்போது அமைதியாகுதோ ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. ஓம் ஸ்ரீ பாபாஜி நமோ நம. அனைவருக்கும் வணக்கம். அதாவது குருஜி, எனக்கு வந்து மனதை எப்படி கையாளுவது என்பது எனக்கு புரியல. அடிக்கடி எனக்கு மனசு வந்து பேதி ஆகுது. அந்த பேதலிப்பு வரும்போது என்னால் எதுவுமே பேச முடியல, ஒரு அதிர்வாகுது, இல்லை மனசுனால் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது, நான் டீப்பாக ஏதாவது யோசிக்கிறேன். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனம்தான். இந்த மனம் வந்து எப்போது அமைதியாகுதோ அப்போ தான் நீ என்ன ஆகுவ, சந்தோஷமாக இருப்ப. அப்போ மனம் அமைதி ஆகிறதுக்கும் மனம் பேதலிக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, உனக்கெல்லாம் எதெல்லாம் நெகட்டிவான தாட்ஸுகள் நிறைய உருவாகுதோ அப்போல்லாம் இந்த மனம் பேசி புலம்ப பண்ணிகிட்டே இருக்கும். இது அப்படி செய்யணும், இது எப்படி செய்யணும், அதை அதை பண்ணு, இதை இப்படி பண்ணு, இது இப்படி பண்ணு அப்படின்னு உன்னை போட்டு குழப்பம். குழப்பற இன்னும் கொஞ்சம் பயமாகி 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 உனக்குள்ளே எதுவுமே வேலை செய்யாமல் போயிடும். அப்போ உடல் கெடும், ப்ரெஷர் வரும், சர்க்கரை வரும், கொழுப்பு வரும், எல்லா நோய்களும் வந்துடும். சித்தர்கள் சொன்ன மாதிரி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வகையான நோய்களும் நமக்கு வரத்துக்கு உண்டான எல்லா அறிகுறியும் வாய்ந்துடும். அப்போ இதெல்லாம் இருந்து நான் எப்படி தப்பிக்கிறது, இந்த மனத்தை எப்படி அடக்கிறது, எப்படி கையாளுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தேவை. அப்போ மனங்கிறது ஒரு சாதாரணமானது தான். அதாவது கண்ணுக்கே தெரியாமல் ஒரு லேசான ஒரு சக்தியில் இயங்கிறது தான் மனம். ஆனால் அவ்வளோ பெரிய மனதை ஒரு மலசோடு கல் மாதிரி உருவாக்கவும் நம்மளால் முடியும்.
அப்போ அவ்வளோ பெரிய கல்லான மனதை உடைக்க முடியுமா? முடியாது. அதான் மனம் வெறுத்துட்டே கல்லாயிரும்பாங்க. கல் நெஞ்சம் பிடிச்சோண்டா அப்படிம்பாங்க. என்ன உன் மனம் என்ன கல்லா அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த மனதுக்குள்ளே அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. அப்போ இந்த மனதை வந்து லேசாக வச்சுக்க பழகணும். அப்போ இந்த மனதை வந்து லேசாக வச்சுக்க பழகிட்டோம்னாவே நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஆரம்பிச்சிடும். அப்போ நமக்கு செல்வமும் வர ஆரம்பிச்சிடும். அதாவது ஆன்மா செயல்பட ஆரம்பித்து மனம் அமைதி அடங்கிட்டால் நமக்கு எல்லாமே சக்ஸஸ். அப்போ இதெல்லாம் அடங்கினா என்ன பண்ணணும்? நமக்குள்ள இருக்கிற இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புக்குள்ளேயும் இந்த ஏழு சக்கராக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவான தாட்ஸ்களையும் கம்ப்ளீட் பண்ணி வெளியே எடுத்துட்டு எதுவுமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அடையணும். அது எப்படி உறிஞ்ச முடியும்? முடியும் ஐயா, ஒன்றால் முடியாத ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கே சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்ன சொன்னாங்க? மனம் அடங்கினால் மகானாகலான்னு சொன்னாங்க. அப்போ மனம் அடங்கினா மகானாகலான்னு சொல்லியிருக்கும்போது அது ஏதாவது ஒரு விதத்தில் அதை அடக்கியிருக்காங்கிறது உண்மை தெரியுது அல்லவா? இல்லை அந்த வாசகம் வராதல்ல. அப்போ இந்த மனதை அடக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி யாருமே அதை தெளிவாக காட்டுறதில்ல. அப்போ இந்த மனதை அடக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குதா இல்லையா அப்படின்னு நமக்குள்ள இன்னமும் குழப்பம்தான். நம்ம எல்லாமே தேடுறோம். இப்போ எங்கே போனாலும் நம்ம தேடுறோம். ஒரு பயிற்சி கற்றுக்குறோம், அந்த பயிற்சி வந்து க பண்ணுறோம், உடனே அதை ஒரு பத்து நாள் கழித்து விட்டுறோம். இன்னொரு பயிற்சிக்கு சொல்கிறாங்க, அந்த பயிற்சிக்கு போகிறோம், அதை கற்றுக்குறோம், அதை விட்டுறோம். இப்படி பல பயிற்சிகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் அதில் வந்து நம்ம கேட்குறோம், குருஜி முதல் லெவலா, செகண்ட் லெவலா, தேர்ட் லெவல், எத்தனை லெவல் இருக்குது இதில்? எதுக்கு ஏன் எத்தனை லெவல்? ஒரு ஞானத்தை பெறத்துக்கு ஒரு பயிற்சி, அந்த பயிற்சி பெற்றுட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ஃபோர்த்துன்னு போயிட்டே இருப்பீங்களா? உங்கள் வாழ்க்கையவே முடிச்சுக்குவீங்க. ஆன்மீகத்தை அளக்கவே முடியாது. கற்றது கண் தூசி அளவு, கல்லாதது உலகளவு. வள்ளுவ பெருமான் சொன்ன மாதிரி சும்மா சின்ன விஷயம் இல்லது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆன்மீகத்தை வந்து என்றைக்குமே முடிவு பண்ண முடியாது. அது போயிட்டே இருக்கும். அது சுரங்க பாதையில் சுரங்கம் வெட்டுற மாதிரி தான். அதையெல்லாம் விட்டுட்டு முதல்ல இந்த மனதை அடக்கி கையாளுவது எப்படி அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே உங்கள் வாழ்க்கையினுடைய வ வளம் எப்படி உருவாக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ இந்த வாழ்க்கையை பற்றி நான் புரிஞ்சுக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் எந்த கடனுமே இல்லாமல் நிறைய வருமானத்தோட செல்வத்தோடு நான் வாழணும், சகல சம்பத்து இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளை நல்லா இருக்கணும், என்னுடைய மகள்கள் நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? அப்போ என்னை சுற்றுப்புறத்தில் எல்லாமே சரியாக இருக்கணும், நான் செய்கிற காரியமெல்லாம் சக்ஸஸாக இருக்கணும்.
இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இது எல்லாம் சரி பண்ணதுக்கு என்ன வழி அப்படின்னா, நமக்குள்ள ஒரு ஆறா, இந்த ஆறா நல்லா செயல்படுச்சுன்னா மிகப்பெரிய ரகசியத்தை அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்ட ரகசியத்தை அடையிறதுக்கு முதல்ல மனதை கையாளணும். அப்போ எல்லா பயிற்சிகளும் கொடுக்குறாங்க, எல்லா பயிற்சியிலையும் வந்து மனதை கையாளக்கூடியது இருக்குதானா? இல்லை. ஆனால் ஸ்பெஷலாக நம்ம அதை தான் கொடுக்குறோம். முதல் மனதை அடக்கி தான் உங்களை பயிற்சிக்குள்ளேயே கொண்டு போகிறோம். ஆமாம், பயிற்சியை கொண்டு போனாவே இந்த மனதை அடக்கிட்டீங்கன்னா ஞானத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் அதுக்குள்ளே இருக்குது. அந்த மந்திரத்தை தான் உங்களுக்கு நான் யூடியூப் மூலமாக கொடுத்துக்கிறேன். மகா மந்திரம்னு அதுக்கு பேர். நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த மந்திரத்தை போட்டு நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா நான் செஞ்சு காமிச்சிக்கிறேன் பாருங்கள். அதை நீங்கள் செஞ்சாவே போதும். SRI KANDHAGURU FOUNDATION YouTube மூலமாக நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மந்திரத்தை ஒரு கால் மணி நேரம் நீங்கள் செஞ்சால் மனம் அப்படியே அடங்கிடும். அப்போ இந்த மனம் அடங்கின உடனே என்னாகும், எந்த எண்ணமும் தோணாமல் அப்படியே தண்ணியில் மிதக்கிற மாதிரி இருக்கும். கட்டை எப்படி தண்ணியில் மிதங்குது கடலில், அந்த மாதிரி அந்த மிதங்குற நேரத்தில் நீங்கள் அந்த பயிற்சி நல்ல முறையே கொண்டு போனீங்கன்னா உங்களுடைய ஏழு சக்கராவும் அப்படியே நேர்கோட்டிலேருந்து குண்டலினி எலும்பு, இந்த குண்டலினி எலும்பி உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஞானத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே முதல்ல உங்களுக்குள்ள ஒழுங்கு வேண்டும், கடமை வேண்டும், கண்ணியம் வேண்டும், கட்டுப்பாடு வேண்டும். நான் பேசுகிற விஷயம் சத்தியமாக இருக்கணும். சாதாரணமாக பேசக்கூடாது, சத்தியத்தோடு பேசணும். சொல்கிற வார்த்தை சத்தியமாக இருக்கணும். அதை காப்பாற்றிக்கிற திறமை நம்மக்கிட்ட வேணும். இதெல்லாம் ஒரு ஒழுங்கு உங்களுக்குள்ளே கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த உடல் சீராக வந்து அமைஞ்சு உங்களுக்குள்ள அந்த சக்தி கிளம்பும். நான் வேணும்னு சொல்ல வரல, உங்களுக்குள்ள உட ஒரு பொறுமை, ஒரு க கண்ணியம், ஒரு கட்டுப்பாடு, ஒரு சத்தியம், இதெல்லாம் ஒரு உங்களுக்குள்ளே இருந்ததுனாவே நீங்கள் மிகப்பெரிய ஆற்றலாக மாறிடுவீங்க. சொன்ன சொல்லு தவறக்கூடாது. எப்பயுமே நம்மளுடைய பேச்சு மேலே இருக்கணும். நம்ம சொன்ன வார்த்தை கடமையை எப்பயும் சொன்னதை காப்பாற்றணும். அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் நம்ம உறுதியாயிட்டோம்னா நம்ம நினைக்கிறது எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ இதுக்குள்ளே என்னெல்லாம் ரகசியம் இருக்குது அப்படின்னா, உலகத்தில் நீங்கள் எங்கெல்லாம் தேடுறீங்களோ, நீங்கள் என்னெல்லாம் தேடுறீங்களோ, என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் தேடுறீங்களோ, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் போதும். அந்த ஒரு சொல்யூஷன் முற்றுப்புள்ளி தான் இந்த உலகம் இயங்குது.
நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த உலகம் ஒரு சக்தி கட்டுப்பாட்டில் இயங்கி கொண்டிருக்குது. அப்போ சக்தி கட்டுப்பாடு என்ன? சக்தி ஒரு ஆற்றல், ஆற்றல் தான் இயங்குது. இந்த ஆற்றலுங்கிறது ஒரு ஒரு இயற்கைக்குன்னு ஒரு சட்டம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இயற்கையோட சட்டத்தில் தான் இது இயங்குது. அப்போ நீங்கள் எப்படி இயங்குறீங்க? சாதாரணமாக இயங்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ சாதாரணமாக இயங்கிறத உங்களுடைய இந்த இயக்கத்தை மாற்றி இந்த இயற்கையோட சட்டத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டீங்க அப்படின்னா, இயற்கையும் நீங்களும் ஒன்றாக இணைஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே மலர்ந்து விடும். இதுதாங்க உண்மை. இதை அற்புதமாக செய்யணும்னா இன்றைய காலத்தில் ஒரு அற்புதமான கலைன்னு சொன்னால் கிரியா யோகம்தான். இந்த கிரியா யோகத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னாவே நீங்கள் எந்த யோகத்தை வேணால் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லா யோகத்தையும் கற்றுக்கலாம், அந்த நிலையை அடைய முடியாது. கிரியை எடுத்துக்கிட்டால் தான் அந்த நிலையை நீங்கள் அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கலை தான் நம்மளுடைய ஸ்ரீ மகாவதார் பாபாஜி ஐயா கொடுத்துக்கிறாரு. இது நம்ம தமிழ்நாட்டு மண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. அது மட்டும் இல்லை, இந்த கலை உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றி ஆன்மாவை எடுத்து செல்லும். இந்த கலைக்குள்ளே அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு முதல்ல கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் சந்தோஷம் வாழ பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும், சந்தோஷமாக மாறும். பேரானந்தோடு வாழுங்க. நன்றி, வணக்கம்.